அல்லேலூயா, அல்லேலூயா. நல்லவர். இந்த வருஷத்தோட கடைசியில இயேசுப்பா நம்மளை கூட்டு வந்து நிக்க வச்சிருக்காரு. எத்தனையோ பேர் இந்த வருஷத்தை ஆரம்பிச்சாங்க, ஆனா இப்ப அவங்க இல்ல. ஆண்டவர் நம்மளையும் நினைவு கூர்ந்து அவருடைய பரிபூர்ண கிருபையினாலே நம்ம இன்ன வரை தாங்கி நிற்கிறார். அல்லேலூயா. ஒரு வசனத்தை வாசிக்கலாம். ஏசாயா 38ஆம் அதிகாரம் 20வது வசனம். ஏசாயா 38:20. எடுத்து உங்க சத்தமா வாசிக்கலாமே.
கர்த்தர் என்னை இரட்சிக்க வந்தார். ஆகையால் எங்கள் ஜீவநாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்திலே என் கீத வாத்தியங்களை வாசித்து பாடுவோம் என்று எழுதி வைத்தான்.
இதை யார் எழுதி வச்சது அப்படின்னா எசேக்கியா ராஜா. எசேக்கியா ராஜாவோட நாட்கள்ல அவர் வியாதிப்பட்டு மரணத்துக்கு ஏதுவா படுத்த படுக்கையா இருக்கும் பொழுது அங்க வந்து ஆண்டவர் வந்து எசேக்கியா ராஜாவுக்கு தீர்க்கதரிசி மூலியமா சொல்லி அனுப்பாரு, நீ வந்து இனிமே உன் படுக்கை விட்டு எழுந்துக்க மாட்ட, இதுதான் உன்னுடைய லாஸ்ட் நாள், நீ இறந்து போயிடுவ அப்படின்னு ஆண்டவர் வந்து தீர்க்கதரிசி மூலியமா சொல்லி அனுப்புவார். எசேக்கியா என்ன பண்ணுவார்னா சுமைப்புறமா திரும்பி தம் இருதய ஆண்டவர்கிட்ட வந்து அழுது கேட்கும் பொழுது தேவன் அவருக்கு ஆயுசு கொடுப்பார். அப்போ வியாதியில சுகப்பட்ட உடனே அவர் பாடுறாரு, கர்த்தர் என்னை ரட்சித்தாரு, அதனால என்னுடைய ஜீவனுள்ள நாளெல்லாம் கர்த்தருடைய ஆலயத்தில் என் கீத வாக்கியங்களை வாசித்து பாடுவோம். ஏன் பாடுறாரு அப்படின்னா அவர் எனக்கு ஜீவன் தந்தார். அல்லேலூயா. நம்ம ஏன் இன்னைக்கு பாடணும் அப்படின்னா நம்ம எல்லாருக்கும் ஆண்டவர் நம்ம நிற்பதும் நிர்மூலம் ஆகாததும் அவருடைய கிருபை. நம்ம எல்லாரும் ஆண்டவருடைய சமூகத்துல அவருடைய ஆலயத்துல வந்து நம்ம அவரை பாடும் பொழுது அது நம் தேவனுக்கு மகிமை. அவருக்கு நம்ம நன்றி செலுத்தணும். நன்றி உள்ள இருதயத்தை ஆண்டவர் தேடுறார். அல்லேலூயா. அவர் செய்த அதிசயங்கள் ஏராளம். இந்த வருஷத்துல எடுத்து பாருங்க, அவர் செய்த அதிசயம் எவ்வளவு அதிசயங்கள் நம்ம வாழ்க்கையில அவர் செஞ்சிருக்கிறார். எண்ணி முடியாத அதிசயங்களை ஆண்டவர் நமக்காக செய்திருக்கிறார். இல்ல அவருடைய அதிசயங்கள் எல்லாம் எண்ணி, யாக்கோபே இஸ்ரவேலே இவைகளை நினை, அவர் செய்த அதிசயங்கள்லாம் நினைச்சு வீட்டுல போய் அவரை மனசார துதிங்க, துதிச்சு பாடுங்க. கரங்களை தட்டி உங்களுடைய குடும்ப ஜபங்களை கரங்களை தட்டி பாட்டு பாடி ஆண்டவருடைய நாமத்தை உயர்த்துங்க. சரி, இந்த வருஷத்துல, இந்த வருஷம் ஆரம்பத்துல 2025 ஆரம்ப நாட்கள்ல நம்ம எல்லாரும் ஏதோ கற்பனை, ஒரு சிலர் மனசு உடைஞ்சோ, ஒரு சிலர் வந்து நல்லா சந்தோஷத்தோட ஆண்டவருக்காக அநேக தீர்மானங்களை எடுத்து ஆண்டவருக்காக இதெல்லாம் செய்யணும், ஏசப்பா நான் இனிமே வந்து அநேக பேர், ஏசப்பா நான் இனிமே வந்து சண்டை போடக்கூடாது, எங்க வீட்டுல சண்டையின் சத்தம் வரக்கூடாது, இனிமே எங்க குடும்பங்கள்ல சண்டை வரக்கூடாது, நாங்க இனிமே வந்து இந்த வருஷம் முடிக்கிறதுக்குள்ள ஒரு 2 முறையாவது பைபிள் வாசிக்கணும், ஒரு முறையாவது பைபிள் வாசித்து முடிக்கணும், ஆலயம் கூடும் பொழுதெல்லாம் நான் ஆலயத்துக்குள்ள இருக்கணும், ஒரு நாள் ஆலயத்தை மிஸ் பண்ணக்கூடாது, உமக்கு சாட்சியா ஜீவிக்கணும், குடும்பத்தோட சபைக்கு வரணும், இது மாதிரி அநேக தீர்மானங்களை நம்ம எடுத்திருப்போம். இந்த 2025 இந்த கடைசி நாட்களை யோசிச்சு பாருங்க. நம்ம எடுத்த தீர்மானத்துல நம்ம நிலை கொண்டு இருக்கிறோமா? அந்த தீர்மானங்கள் நம்ம எப்படி அதை கரெக்டா செஞ்சோமா? ஆண்டவரே, 3 வேளை நான் உங்க சமூகத்துல உட்காருவேன்ப்பா, 3 வேளை நான் ஜெபிப்பேன், என் குடும்பத்தை உமக்காக ஆயத்தப்படுத்துவேன், ஒவ்வொரு வினாடியும் உம்மை துதிச்சுட்டே இருப்பேன், நான் ஆண்டவருக்காக நான் நிற்பேன். எத்தனையோ தீர்மானம் யோசிச்சு பாருங்க. கண்டிப்பா எல்லாரும் தீர்மானம் எடுத்திருப்போம். ஏன்னா அது எல்லாரும் பண்றது, எல்லாரும் பண்ணுவாங்க. உலகத்துல இருக்கிறவங்க கூட தீர்மானங்கள் எடுப்பாங்க, 2025 பிறக்கும் போது நான் இப்படிலாம் பண்ண போறேன் அப்படின்னு. நம்ம எல்லாரும் தீர்மானங்களை எடுத்திருப்போம். அவங்களால நிக்க முடியாது. நம்மளால ஏன் நிக்க முடியல? இன்னைக்கு அவங்களால, அவங்க உலகத்துல இருக்கிறாங்க, அவங்களால நிக்க முடியாது. அவங்க ஏசப்பா இல்லாம தீர்மானம் பண்றாங்க, அவங்களால நிக்க முடியாது. இன்னைக்கு நம்மளால ஏன் நிக்க முடியல? எவ்வளவு தீர்மானங்கள் எடுத்திருப்போம். அட்லீஸ்ட் ஒரு தீர்மானம், ஏசப்பா நான் குடும்பத்தோட சபைக்கு வரணும், நான் குடும்பமா உம்மை ஆராதிக்கணும், எத்தனை தீர்மானங்கள் எடுத்திருக்கிறோம். ஏன் இன்னைக்கு நம்மளால தீர்மானத்தால நிக்க முடியல? ஏன் அந்த தீர்மானங்கள் நம்ம வாழ்க்கையில செயல்படல அப்படின்னா, நம்ம தீர்மானங்கள் எடுக்கிறதுல நம்ம தவறி இருப்போம். தீர்மானம் எப்படி எடுக்கணும், தீர்மானம் எதற்காக எடுக்கணும் அப்படின்னா, தானியேல் 1ஆம் அதிகாரம். இங்க தானியேல் வந்து பாபிலோன் தேசத்துக்கு அடிமைகளா, அவங்க அடிமையா போறாங்க. பாபிலோன் தேசத்துல அடிமைகளா போகும்போது அவங்க தானியேல் ஒரு அழகான ஒரு தீர்மானம், ஒரு அற்புதமான தீர்மானம் ஒண்ணு எடுப்பார். வாசிக்கலாம். 1ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை வாசிக்கலாம்.
தானியேல் ராஜாவின் போஜனத்தினாலும் அவர் பானம் பண்ணும் திராட்சரசத்தினாலும் தன்னை தீட்டுப்படுத்தாதற்கென்று தன் இருதயத்தில் தீர்மானம் பண்ணிக்கொண்டு தன்னை தீட்டுப்படுத்தாதபடி பிரதானிகளின் தலைவனிடத்தில் வேண்டிக் கொண்டான்.
இங்க நம்மள மாதிரி இங்க தானியேலும் ஒரு தீர்மானம் எடுக்கிறார். எங்கன்னா பாபிலோன்ல. இந்த பாபிலோன் தேசத்துல தானியேல் நம்மள போல, நம்ம எப்படி வருஷத்தினுடைய ஆரம்பத்துல தீர்மானம் எடுக்கிறோமோ அது போல ஒரு தீர்மானம் எடுக்கிறார். என்ன தீர்மானம் எடுக்கிறாரு அப்படின்னா, ராஜாவோட போஜனம் என்ன தீட்டுப்படுத்தும், ராஜாவோட போஜனமும் அவர் பானம் பண்ணும் திராட்சை ரசமும் என்ன தீட்டுப்படுத்தும். ஏன் இங்க அப்படி அவர் சொல்றாரு அப்படின்னா, தானியேல் வந்து பாபிலோனுக்கு அடிமைகளா எடுத்து போகும்பொழுது அங்க ராஜா என்ன பண்ணுவார்னா, தானியேல் வந்து வேத ஆராய்ச்சியாளர்கள் சொல்றாங்க, தானியேல் வந்து ஒரு அரச குடும்பத்தை சேர்ந்தவரா இருக்கலாம். அவங்க போகும்பொழுது அவங்க டீனேஜ் வயசுதான் இருந்துச்சு. தானியேலை வந்து சிறை பிடிச்சு போகும்போது டீனேஜ் வயசுதான் இருந்துச்சு. யார் யாரெல்லாம் சிறை பிடிச்சிட்டு போனாங்க அப்படின்னா, புத்திமான்கள், ராஜ குலத்தை சேர்ந்தவங்க, துரைமார்கள், மாசு இல்லாதவர்கள், அழகானவங்க, அறிவானவங்க, அவங்க எல்லாம் சிறை பிடிச்சிட்டு போனாங்க. இது வந்து ரெண்டாம் சிறை இருப்பு. அப்ப தானியேலும் சிறை பிடிச்சிட்டு போறாங்க.
இந்த காலத்துல தானியேல் வந்து பாபிலோன்ல இருந்து ஒரு தீர்மானம் பண்றாரு. பாபிலோன் தேவனை அறியாத ஒரு தேசத்துல அப்படின்னா அது ஒரு கவர்ச்சியான தேசம். பாபிலோன் அப்படின்னா மிக்ஸ்டு, பி மிக்ஸ்டு, கன்ஃபியூஸ், குழப்பம், நம்மளை குழப்பி விடும். இந்த பாபிலோன் இன்னைக்கு நம்ம இருக்கிற நாட்களும் பாபிலோன் மாதிரி தான். நம்ம இருக்கிற ஒவ்வொரு வினாடியும் இந்த உலகம் பாபிலோன், குழப்பங்கள் நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணும். நம்மளே ஒரு ஒரு டைம் யோசிப்போம், நான் கிறிஸ்துவ பொண்ணு தானே, நான் கிறிஸ்துவுக்குள்ளே தானே இருக்கேன், நான் ஏன் இதை செய்கிறேன்? நம்மளே குழப்பி விடும். உலகத்தில் ஒரு நிமிஷம் வெளியே போயிட்டு வாங்க, குழப்பி விடும். ஆனால் தானியேல் வந்து ஒரு தீர்மானம் எடுக்கிறாரு. அந்த பாபிலோன்ல யோசுவா காலத்துல எரிகோவை அழிச்சிட்டு வரும்பொழுது ஆண்டவர் சொல்றாரு, அங்க தீட்டானது ஒன்றை நீ எடுக்காத, அங்க இருக்கிற எல்லாம் தீட்டுன்னு சொல்லுவார். ஆனா ஆகான் என்ன பண்ணுவார்னா பாபிலோனுடைய சால்வையை திருடிட்டு வருவார். ஏன் அவர் அதை திருடணும் அப்படின்னா, அது ஒரு கண்ணுக்கு கவர்ச்சியா இருந்துச்சு, கண்ணுக்கு குளிர்ச்சியா இருந்ததுனால அந்த பாபிலோனுடைய சால்வையை மட்டும் அவர் திருடிட்டு வந்துடுவார். இன்னைக்கு அநேக பேர் நம்மளோட தீர்மானங்கள்ல நம்மளை நிலை நிற்க கூடாதபடிக்கு அந்த பாபிலோன் அந்த குழப்பத்துக்குள்ள இருக்கும்பொழுது இங்க தானியேல் ஒரு தீர்மானம் எடுக்கிறாரு. என்னன்னா, ராஜாவினுடைய போஜனமோ ராஜா குடிக்கிற பானமோ என்னை தீட்டுப்படுத்தும் அப்படின்னு அவர் எங்க தீர்மானம் பண்றாரு அப்படின்னா, நம்மளை போல ஏதோ மாம்சத்திலேயோ இல்லை ஏதோ ஒரு சுச்சுவேஷன்லையோ இல்லை எல்லாரும் பண்றாங்க நானும் ஒரு தீர்மானம் பண்ணிக்கலாம் அப்படின்னு பண்ணல, தான் இருதயத்துல தீர்மானம் பண்றாரு. இன்னைக்கு அநேக காரியங்கள் நம்ம எடுத்த தீர்மானத்துல நம்மளால நிற்க முடியல. அது காரணம் என்ன அப்படின்னா, நம்ம இருதயத்துல தீர்மானம் பண்ணல. மாம்சத்தின் பிரகாரமாகவும் ஏதோ ஏனோ தானோ இருதயத்துல தீர்மானம் பண்ணோம் அப்படின்னா அதை நம்ம மறக்க மாட்டோம். ஏன்னா இருதயம் அவ்வளோ வலி. நம்மளே ஒன்று தீர்மானிச்சிட்டோம் அப்படின்னா அதை நம்மளால விட்டு கொடுக்க முடியாது. அந்த மனசு விடாது. நம்மளே மறந்தாலும் அது விடாது. 7 மணிக்கு சீரியல் போடுறாங்க அப்படின்னா 7 மணி டைம் பார்க்கலனாலும் 7 மணி ஆயிடுச்சா, அந்த 7 மணி வந்த உடனே ஒரு அலாரம் அடிக்குதுல இருதயத்துலேருந்து, 7 மணி ஆயிடுச்சு இந்த சீரியல் போடுவாங்கன்னு. அது மட்டும் எப்படி முடியுது? அந்த இருதயத்துல போய் உட்கார்ந்த ஒரு ஒரு காரியங்களும் நம்மளே மறக்க முடியாது, நம்மளால அது மறக்க வைக்காது. இன்னைக்கு தானியேல் வந்து ஏன் அங்க தீர்மானம் பண்றாரு, ஏன் அங்க நின்னாரு? அவருடைய தன்னுடைய இருதயத்துல தீர்மானம் பண்ணாரு. ராஜாவோட போஜனமோ ராஜாவோடைய பானமோ என்னை தீட்டுப்படுத்தும் அப்படின்னு அந்த இருதயத்துல தீர்மானம். இனி நம்மெல்லாம் கண்டிப்பா தீர்மானங்கள் அவசியம். ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கையில, நம்ம கிறிஸ்துவங்களுடைய வாழ்க்கையில ஒவ்வொரு நாளும் தீர்மானிக்கணும். ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை முடிஞ்சு, புதன்கிழமை முடிஞ்சு, வெள்ளிக்கிழமை முடிஞ்சு அந்த பிரசங்கத்தை கேட்ட உடனே அந்த பிரசங்கத்துக்கு ஒப்பு கொடுத்து தான் இருதயத்துல தீர்மானம் பண்ணும்.
தீர்மானங்கள் ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன் தீர்மானங்கள் அவசியம் அப்படின்னா, ராஜாவோட பானமோ ராஜாவுடைய அந்த விருந்தும் அந்த ராஜாவின் போஜனமோ ராஜாவுடைய பானமோ தீட்டுப்படுத்தும், தன்னை தீட்டுப்படுத்தும் என்று அறிந்திருக்கிறார் அவர். இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா காரியங்களையும் தன்னை தீட்டுப்படுத்தும். இசப்பா நான் இனிமேல் ஷார்ட்ஸே பார்க்கக்கூடாது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அதில் தான் நம்ம விழுந்து போகிறோம். மறுபடியும் அதை நம்ம விட்டுட்டு ஒரு 2 நாள் இருக்கிறோம், 3வது நாள் நம்ம எடுத்து பார்க்குறோம். ஆண்டவரே நான் இந்த கெட்ட வார்த்தையே இனிமேல் பேசக்கூடாது ஏசப்பா அப்படின்னு நம்ம தீர்மானிக்கிறோம். ஆனால் மறுபடியும் கோவம் வந்துச்சு அப்படின்னா அதை விட கேவலமான வார்த்தைகள்லாம் நம்ம வாயிலிருந்து வருது. ஏசப்பா நான் இனிமேல் சினிமா பாட்டே பாடக்கூடாதுன்னு தீர்மானம் பண்ணுறோம். ஆனால் நம்ம அதில் விழுந்து போயிடுறோம். நான் வாலிப பிள்ளைகள் நம்ம அநேக பேர் வந்து இதெல்லாம் நான் செய்யக்கூடாதுன்னு நினைக்கிறேன், ஆனால் நான் என்னால் முடியல அப்படின்னு நினைக்கிறதுக்கு காரணம், சொல்கிறதுக்கு காரணம் என்னென்னா, அந்த இருதயத்தில் தீர்மானம் பண்ணல. இருதயத்தில் தீர்மானம் பண்ணுறது யார் கைட்ட இருக்குது அப்படின்னா நம்ம கிட்ட தான் இருக்குது. நம்ம தான் நம்ம இருதயத்தில் தீர்மானம் பண்ணணும். அதனுடைய பொறுப்பு ஆண்டவர் நம்ம கிட்ட கொடுத்துருக்கிறார். அந்த சுயாதீன சித்தத்தை ஆண்டவர் நம்ம கிட்ட கொடுத்துருக்கிறார். இங்கே தானியேல் வந்து ராஜாவின் போஜனம் என்னை தீட்டுப்படுத்தும். இந்த உலகத்தில் தீட்டுனா என்ன? அநேக தீட்டு, குஷ்டரோகம் வந்தா தீட்டு, பெண்கள் உதிரப்போக்கு வந்தா தீட்டு, சாவு தீட்டு, அதுக்கப்புறம் என்னென்னலாம் தீட்டு இருக்கு, அநேக தீட்டு. இந்த உலகத்துல நம்ம தேவன் இல்லாத செய்யற அநேக தீட்டுகள். நம்ம தீட்டும் அருவருப்பும் பொய்யை நடப்பிக்கிறது ஒன்று பரலோக ராஜ்யத்துல பிரவேசிக்காது. தீட்டு ஆண்டவர் சமூகத்துல வராது. ஏன் நம்ம தீர்மானம் எடுக்கணும் அப்படின்னா, இந்த பாபிலோன் இந்த மாய உலகத்துல நம்ம தீட்டுப்படுத்தாதபடிக்கு நம்ம தீர்மானங்கள் மிக அவசியம். ஏன்னா நம்ம தீட்டுப்பட்டுட்டோம் அப்படின்னா தேவ சமூகத்துல வரக்கூடாது, பாளையத்துக்கு புறம்பே இருக்கணும். இன்னைக்கு ஆண்டவர் நம்மளை தீட்டெல்லாம் அவருடைய ரத்தத்தினால கழுவி இன்னைக்கு ஆண்டவர் நம்ம சபையில நிற்க வச்சிருக்கிறார். மறுபடியும் தீட்டுப்படாதபடிக்கு தான் நம்ம தீர்மானம் எடுக்கணும். தீர்மானம் ரொம்ப அவசியம். ஏன் தீர்மானம் எடுக்கணும் அப்படின்னா நம்ம தீட்டுப்படக்கூடாது, இந்த மாய உலகத்துல தீட்டுப்படக்கூடாது. நம்மளுக்கு நம்மளே ஒரு கண்டிஷன், நான் இதை செய்யணும் ஏசப்பா, இருதயத்துல தீர்மானம் பண்ணுங்க, இருதயத்தோட பேசுங்க ஆண்டவர்கிட்ட, இருதயத்தோட பேசுங்க. ஏன்னா அவர் இருதயங்களை பார்க்கிறவர். இருதயத்துல தீர்மானம் பண்ணுங்க, கண்டிப்பா ஆண்டவர் உதவி செய்வார். அவர் சமூகத்துல போங்க, ஆண்டவரே என் இருதயத்துல நான் தீர்மானிக்கிறேன்ப்பா, நான் இந்த வருஷத்துல நான் ஒரு 2 தடவையாவது பைபிள் படிச்சு முடிக்கணும்ப்பா ஏசப்பா, ஆண்டவரே இந்த வருஷத்துல இந்த வருஷம் முடியலங்காட்டியும் உமக்காக ஏதாவது ஒன்று செய்யணும் ஏசப்பான்னு இருதயத்துல தீர்மானம் பண்ணுங்க. கெட்ட வார்த்தை பேசக்கூடாது, டிவி பார்க்கக்கூடாது, கெட்ட கெட்ட காரியங்களை செய்யக்கூடாது, இதெல்லாம் பண்ணணும், கன்ஃபார்ம் பண்ணணும், தீர்மானங்கள் பண்ணணும். ஆனா மாம்சத்தின்படி அல்ல, தன்னுடைய இருதயத்துல. தானியேல் இருதயத்துல தீர்மானம் பண்ணதுனால தான் ராஜா நேபுகாத்நேச்சாருக்கு ஒரு சொப்பனம் ஒன்று வருது. அவர் சொல்றாரு, என் சொப்பனத்துக்கு யார் யாரெல்லாம் அர்த்தம் சொல்லலையோ அவங்களாம் அவங்களுடைய குடும்பங்கள் முதற்கொண்டு சங்கரிக்கப்படும் அப்படின்னு சொல்றாரு. அதுல என்ன ஒரு பயங்கரம் அப்படின்னா, நான் கனவை சொல்ல மாட்டேன், நீங்களே கனவையும் சொல்லணும், கனவுக்குரிய அர்த்தமும் சொல்லணும் அப்படின்னு நேபுகாத்நேச்சார் ஒரு ஆணையை கொடுக்குறாரு.
அங்க ராஜாவினால் அந்த இட்ட அந்த தீர்மானம், ராஜா தான் இருதயத்துல ஒரு தீர்மானம் பண்ணிட்டாரு. நான் கனவையும் சொல்ல மாட்டேன், கனவோட அர்த்தத்தையும் சொல்ல மாட்டேன், அதை நீங்க தான் சொல்லணும், இல்லைன்னா நான் உங்க எல்லாரையும் நான் கொன்னுடுவேன் அப்படின்னு ராஜா தான் இருதயத்துல தீர்மானம் பண்ணிட்டாரு. பண்ணிட்டு அந்த ஆணியை அறிக்கை செய்யற அந்த வசனம் 2ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல இருக்குது. நேரம் இல்லை, அதனால நான் சொல்லிட்டு போயிடுறேன். ராஜா இருதயத்துல தீர்மானம் பண்ணாரு, அது யாராலையுமே சொல்ல முடியல. தானியேல் மட்டும் இந்த செய்தியை கேள்விப்படுறாரு, யாராலையும் சொல்ல முடியலன்னு எல்லாரும் சொல்றாங்க, இது என்ன அநியாயமா இருக்கு, அது எப்படி சொல்ல முடியும், அவர் மனசுல இருக்கிறத நான் எப்படி சொல்ல முடியும் சொல்லிட்டு எல்லாரும் பேசிக்கிறாங்க. தானியேலுக்கு இந்த செய்தி போய் தானியேல் வந்து அங்க தன் ஃப்ரெண்ட்ஸோட, ஒரு நல்ல தோழர்கள் தானியேலுக்கு இருந்தாங்க. இன்னைக்கு நம்ம தோழர்கள்லாம் எப்படி இருக்கிறாங்க? நம்ம தீர்மானம் பண்றதுக்கு உதவி பண்றாங்களா? இல்லை நம்ம குடும்பங்கள்ல நம்ம எடுக்கிற தீர்மானங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கிறாங்களா? ஹெல்ப்ஃபுல்லா இருக்கணும் அப்படின்னா தேவன் நம்ம கூட இருக்கணும். இன்னைக்கு ஹெல்ப் பண்றாங்களா? இல்லை அவங்களே வந்து இன்னைக்கு நான் இப்போ 3 மணி ஆகுது நான் ஜெபிக்கணும் அப்படின்னு நம்ம போய் உட்கார்றோம் அப்படின்னா அன்னைக்கு தான் அப்போதான் வந்து டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது, ஒத்துழைக்கணும். எங்கள் தானியேலோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் தானியேலுக்கு ஒத்துழைச்சி மற்ற உலகத்தாரோட அழியாதபடிக்கு அந்த கனவுக்காக ஏசப்பா அதை என்னை வெத்துல கொண்டு போய் நிறுத்துறாரு அப்படின்னா அவங்க எடுத்த தீர்மானம், தேவனை தவிர வேற யாரையும் வணங்க மாட்டேன். தான் இருதயத்துல எடுத்த தீர்மானத்துல நம்ம என்னைக்கும் நிலை நிறுத்திருப்போம். ஒரு நாள் அந்த தீர்மானத்தை விட்டு நம்ம விலகி போக மாட்டோம். ஏன்னா தீர்மானங்கள் ரொம்ப அவசியம். ஏன்னா நம்ம தீட்டுப்படாதபடிக்கு, தானியேல் ராஜாவின் போஜனத்தினால பானத்தினால தீட்டுப்படாதபடிக்கு தீர்மானங்களை எடுத்தார். இன்னைக்கு நம்மளும் தீர்மானம் எடுங்கள். 2026 புதுசா தீர்மானம் எடுங்கள். முன்னாடி மாம்சத்தில் எடுத்த மாதிரி இல்லை, இருதயத்திலிருந்து எடுங்க, இருதயத்தின் ஆழத்திலிருந்து எடுங்க. தாவீது தீர்மானம் எடுத்தார், அதுல உறுதியா இருந்தார். பவுல் தீர்மானங்கள் எடுத்தார், அதுல உறுதியா இருந்தார். ஓட்டத்தை ஜெயமுடன் முடிச்சார். அந்த மாதிரி நீங்களும் உங்க குடும்பங்களுக்காக தீர்மானம் எடுங்க, உங்களுக்காக தீர்மானம் எடுங்க, உங்களுடைய ரட்சிக்கப்படாத உங்க சகோதர சகோதரிகளுக்காக தீர்மானம் எடுங்க. தீர்மானங்கள் எடுத்து அதில் நிலை கொண்டு இருக்கணும் அப்படின்னா அந்த தீர்மானம் உங்க இருதயத்திலிருந்து பிறக்கணும். ஏதோ மாம்சத்தின்படி வாயினால எல்லாரும் சொல்றாங்க எல்லாரும் பண்றாங்க நம்மளும் பண்ணலாம் அப்படின்னு இல்லை. இருதயத்திலிருந்து ஆண்டவரே நான் இதை செய்யணும்பா, இருதயத்திலிருந்து ஆண்டவருக்கு தீர்மானம் தான் இருதயத்துல தீர்மானம் பண்ணாரு. அது மட்டும் இல்லை, பிரதானிகள் கண்கள்ல தானியேலுக்கு கிருபை கிடைக்கும்படி செஞ்சார். பிரதானிகளோட கண்கள்ல தேவனுக்கு உண்மையா இருதயத்துல எடுக்கிறோம் தீர்மானம் அப்படின்னா அதுக்கு எதிராக எந்த மனுஷனாலும் எதுவும் பண்ண முடியாது. எந்த ஒரு விஷயங்களும் அதை அசைக்காது. அவர் கூட நம்ம எடுக்கிற தீர்மானங்கள் இருதயத்திலிருந்து எடுக்கிற தீர்மானங்கள் யாராலையும் தடுக்க முடியாது. யோசேப்பு எடுத்துக்கோங்க, அவர் தீர்மானத்துல உறுதியா இருந்ததுனால போத்திபாருடைய மனைவி யோசேப்புக்கு விரோதமாய் குற்றம் சாட்டி ஜெயிலுக்கு போனாலும் அந்த சிறைச்சாலை தலைவனுடைய கண்கள்ல அவருக்கு தயவு கிடைச்சது. கர்த்தருடைய கிருபை அவன் மேல இருந்ததுனால தயவு கிடைச்சதுன்னு வசனம் இருக்கும்.
அந்த அந்த தீர்மானங்கள் தான் நம்ம உயர்வுக்கான படிகள். 2026இல் புது புது தீர்மானம் எடுங்க. நிச்சயம் ஆண்டவர் 2026 முடியறதுக்குள்ள, இல்லை 2026 அந்த வருஷங்கள்லேயே ஒரு பெரிய அதிசயங்களை ஆண்டவர் செய்ய வல்லவராக இருக்கிறார். தீர்மானங்கள் எடுக்கும்படி அப்படியே கண்களை மூடி ஒரு விஷயம் ஒப்பு கொடுங்க. ஆண்டவரே, நான் வந்து இருதயத்திலிருந்து தீர்மானம் எடுப்பேன்ப்பா. 2025இல் நான் என் மாம்சத்தின்படி.